வாழ்க வளமுடன். தியானம் தவம் செய்யும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு சில பாடல்களும் மந்திரங்களும் முத்திரைகளும் துளசி மணிமாலைகளை உருட்டுவதும் மூச்சை கவனிப்பதும் உண்டு. இது ஒவ்வொரு யோக சாதனை மையங்களை பொறுத்தது. இவற்றை அந்தந்த அன்பர்கள் தொடர்ந்து செய்து வருவார்கள். வேதாத்திரியத்தை எடுத்துக்கொண்டால் வேதாத்திரி மகரிஷி தந்த எந்தொரு தவத்திலும் மந்திரங்கள் இல்லை. தனிப்பட்ட வகையிலான மனதை குவிக்கும் ஒருமுகப்படுத்தும் நிலைகள் இல்லை. அவற்றின் அவசியமும் இல்லை. மௌனம் என்ற நிலையில்தான் மனம் உள்ளது.
மனதை அதன் உணர்வு நிலையில் மாறுதலை ஏற்படுத்துவதே தியானம் மற்றும் தவத்தின் நோக்கமாகும். இதில் மனம் ஐம்புலன்கள் வழியான உணர்வுகளை நிறுத்திக் கொண்டு உடலுக்கு வெளியே தன்னைச் சுற்றி நிகழும் தன்மாற்றங்களை உணர்ந்து அறிவதை நிறுத்திவிட்டு தனக்குள்ளாக நிகழும் உணர்வுகளை, நிலைகளை உணர்வதே சிறந்த வழிமுறையாகும். இங்கே மனதின் தன்மாற்றம் என்பது மிக மிக குறைவாகவே நிகழ்கிறது என்பதே உண்மை. மேலும் இங்கே மனதின் ஆற்றல் பெரும்பகுதி சேமிப்பாகவும் வளர்கிறது. அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதன் வழியே நாம் அறிவது,
தியானம் தவம் செய்யும் பொழுது மந்திரங்கள் சொல்லுவதால் மனதின் சராசரியான இயக்கம் நிற்கவில்லை என்றாலும் கூட ஒருமுகப்பட்டு நிற்பது உண்மைதான். ஆனால் மனம் இங்கே இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறதே தவிர உள்முகமாக திருப்பப்படவில்லை என்பதே நிஜமானது. மனம் தனக்குள்ளாக உள்நோக்கி திருப்பப்பட்டால்தான் தியானம் என்ற தவத்தின் நோக்கம் நிறைவேறிடும். எனினும் அன்பர்களின் அனுபவங்களுக்கு ஒப்பாகவே மந்திரங்கள் சொல்லுவது என்ற நிலை அமைந்திருக்கலாம். ஏனென்றால் மௌனமாக தியானம் தவம் இயற்றுதல் யாருக்கும் இயல்பானதில்லை.
பக்தி வழியிலேயே ஊறிப்போன நாம் உடனடியாக இந்த மௌனத்தை ஏற்க முடிவதில்லை. முக்கியமாக தெய்வத்தின் மொழி மௌனமாகும். சில அன்பர்களுக்கு மௌனம் சில ஏமாற்றத்தை உண்டாக்கும். ஏதேனும் சொன்னால்தான், கேட்டால்தான் தெய்வம் நமக்கு திரும்ப கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பும் காரணமாகும். முக்கியமாக சாதாரணமாகவே அமைதி நிலையிலும் மௌனமாக தவத்திலும் இருந்திட நமக்கு பழக்கமும் இல்லை. இதனால்தான் ஏதேனும் மந்திரம் சொல்ல தானாகவே விருப்பம் எழுகிறது. நிச்சயமாக எந்த ஒரு மந்திரமும் தேவையில்லை. வேண்டுதல் வேண்டாத நிலை போதும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.